அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, முந்திரி பழம் குறித்து பார்க்க போகிறோம். முந்திரி பழம் வந்து கோடை காலங்களில் அதிகமாக உற்பத்தியாகும். இதை வந்து கொல்லாம் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழத்தில் கால்சியம், சுண்ணாம்பு, விட்டமின் பி, இரும்பு சத்து, கார்போஹைட்ரேட், பொட்டாசியம் இது போல் சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கு. முந்திரி பழங்களில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து நீர் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதை வந்து கோடை காலங்களில் நாம் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியதாக அமையுது. அடிக்கடி இந்த பழங்களை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். விட்டமின் சி வந்து முந்திரி பழத்தில் இருக்கிறதுனால இதுவும் உடலுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. இந்த பழங்களில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் வந்து இரத்த அளவை வந்து கட்டுப்படுத்துது. எலும்புடைய வளர்ச்சிக்கும் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் இந்த முந்திரி பழங்கள் வந்து பயன்படுது. மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.